என் நெஞ்சில் குடியிருக்கும்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
நான் இங்கிருந்து அரசியலுக்கு போறேன், அதனால இதை நான் குயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது இயல்பா அவங்களுக்குள்ள ஒரு இதாகிடுது. ஏன்னா அவர் இப்ப சொல்ற மாதிரி உச்சத்துல இருக்காரு, அடுத்து இவரை பார்க்க முடியாது, இவரோட டைலாக்ஸை கேட்க முடியாது, இவர் பாடுறது இனிமே இருக்காது, இவரை ஸ்க்ரீன்ல பார்க்க முடியாது அப்படின்னும் போது அவங்க இதனால் வரைக்கும் ஒரு முப்பது வருஷமா முப்பத்தி மூணு வருஷமா அவரை பார்த்தவங்க
எல்லாத்துக்கும் நல்ல எமோஷனலா, சென்டிமென்டலா டச் ஆகுது அது.
பயங்கரமா கனெக்ட் ஆயிட்டார். அதுதான் இங்க பிரச்சனை. பொண்ணுங்களா இருந்தா அவங்க பசங்களுக்கு இது உன் தாய் மாமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் வந்து பயங்கர கனெக்ட்ல இருக்காரு. தொண்ணூத்தி ஒன்பதுல படையப்பா வருது, ரெண்டாயிரத்தி நாலுல தான் விஜயோட கில்லி வந்து அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுது.
ம். ட்ரை பண்ணு.
ஸோ அது வரைக்கும் ரஜினி ரெக்கார்டை யாருமே பிரேக் பண்ணதில்ல ரஜினியை தவிர.
ம்.
அப்போ விஜய் வந்து பிரேக் பண்ணும்போது அப்போ ஒருத்தன் வந்துட்டான், அந்த ரெக் அது அந்த இடத்துக்கு இன்னொருத்தன் வந்துகிட்டு இருக்கான்றது தெரிய ஆரம்பிக்குது. விஜய் படத்தை ரஜினி படம் தோற்கடிக்குமா அப்படின்ற இடத்துக்கு நகர்ந்தது தான் விஜயோடைய சக்சஸ்.
மாறிடுச்சு.
அந்த மார்க்கெட்டு வரேன்னு ஏமாத்தி வராம இருந்த ரஜினிகாந்தையே மக்கள் ஏத்துப்பாங்கன்னா வந்து தைரியமா ஒரு தேர்தலையும் சந்திச்சு எல்லாத்தையும் பார்த்ததற்கு பிறகு ஒரு படம் நடிக்க வந்தாலும் அவரை வந்து மக்கள் வந்து வேணான்லாம் சொல்ல மாட்டாங்க. அஜித் விஜய் தல தளபதியோட அந்த ஈரா வந்து கிட்டத்தட்ட முடியுது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அது ரொம்ப வந்து நமக்கே ஒரு கஷ்டமான விஷயம் தான்.
கஷ்டம்.
அரசியல் தாண்டி இதெல்லாம் தாண்டி பார்க்கும்போது விஜய் அவர்கள் இல்லாத ஒரு தமிழ் சினிமா அப்படின்னு யோசிக்கும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு.
இருக்கு. இப்ப சினிமால விஜய் வந்து கமல்னா கமல விட்டுருவோம். ரஜினிக்கு மேல ஒரு படின்னா. ஆனா அதே அரசியல்ல ரஜினியும் சரி, கமலும் சரி எல்லாத்துக்கும் ஒரு படி மேல தான் இருக்காரு. அத நம்ம வந்து ஏத்துக்கணும்.
ஆமா, அதுல அது உண்மைங்க. ரஜி ரஜினியும் சரி கமலும் சரி, இதுல விஜயகாந்த் தான் முன்னோடி.
ஆமா.
விஜயகாந்த் அவர்கள் விஜய்க்கு முன்னாடி விஜயகாந்த் அவர்கள் வந்துட்டாங்க. ஆனா அவருமே லேட்டா தான் வந்தாரு.
ம்.
ஸோ அவரும் கொஞ்சம் கேரியர்லாம் மார்க்கெட் டவுன் ஆகி அதுக்கப்புறம் தான் வந்தார், அரசியலுக்கு வந்தார், ப்ராப்பர் அரசியலுக்கு.
ம்.
ஆனா விஜய் அவர்கள் அவர் கேரியர்ல பீக்ல இருக்கும்போதே உள்ள வராரு. அதுவும் கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு வராருன்னா அந்த கட்ஸ் இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் யாருக்கு யார் கூப்பிட்டா ஐநூறு கோடியை விட்டுட்டு யார் உங்களை வர சொன்னா, ஐநூறு கோடியை விட்டுட்டு நீ இங்க வரீன்னா உனக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு.
ம்.
ஏன் அது நல்ல நோக்கமா கூட இருக்கலாமே.
ம். ம்.
ஐநூறு கோடியை விட்டுட்டு ரெண்டாயிரம் கோடி சம்பாதிக்க வரேன்னு சொல்லி அந்த இண்டஸ்ட்ரியிலே இருந்த ஒரு நடிகர் சொல்றாரு, விஜய் அவர்களை பார்த்து சொல்றாரு. ஆனா ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
அவங்க அப்படிதான் இருந்திருப்பாங்க போல இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு அந்த மாரி எண்ணங்கள் தோணுது.
அப்ப அப்ப நீ எவ்வளவு சம்பாதிச்சிருக்கீங்க அப்படின்ற கேள்விக்கு அப்போ உண்மையாவே இப்போ இவரே ரெண்டாயிரம் கோடி சம்பாதிக்கணும் வர்றாருன்னா அப்ப இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் எவ்வளவு சம்பாதிச்சிருக்காங்க?
வருது. retrolux நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய கார்த்திக் விஷன் நிகழ்ச்சியில் தவெக தலைவர் விஜயை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து thalapathy vijay பத்தி ஒரு பேச்சு எடுக்கலாம்னு பாக்குறேன். வணக்கம் கார்த்திக். வணக்கம் சொல்லணும்னா கோச்சிக்குவீங்க.
வணக்கம் வணக்கம் ஜியோ. நான் கோச்சிக்க மாட்டேங்க, மக்களுக்காக சொல்றேன் வணக்கம் அப்படின்னு. அது ஒரு முறை இல்லையா வணக்கம் சொல்லிக்கிறது?
வணக்கம் சொல்றது.
உங்களுக்கு வணக்கம் பிடிக்க சொல்லுன்னா வேற ஏதாவது சொல்லுங்க, good morning good night ஏதாவது சொல்லுங்க.
Good morning, good ஒண்ணும் இல்ல. அதாவது ஒரு சாம்ராஜ்யம் வந்து முடிவுக்கு வருதுன்ற மாதிரி சொல்லலாமா எப்படின்னு தெரியல. ஏன்னா நம்மளாம் ஒரு நைன்டிஸ் கிட்ஸ். நம்ம நம்ம பார்த்து நம்ம வளரும்போதே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பேர் தான் தலை thalapathy, இவங்களை பார்த்து தான் நம்ம அப்படியே வளர்ந்துருக்கோம். இந்த சினிமா துறையும் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர் தான் போட்டி அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்து வளர்ந்துருக்கோம். இன்னைக்கு ஒருத்தர் ட்ராக்கை விட்டு போயிட்டாரு, வேற ட்ராக்குக்கு போயிட்டாரு.
இன்னொருத்தர் ட்ராக் ஓட்டிக்கிட்டு இருக்காரு.
இன்னொருத்தர் ஆமாம், ரெண்டு பேருமே ஆனால் வேற வேற ட்ராக்ல இருக்காங்க. இருக்காங்கன்றப்போ இவர் இதுக்கு மேலே படமே நடிக்க மாட்டார். இப்போ நம்மளுக்கு இந்த ஆடியோ லான்ச்சும் பார்த்துக்கோம், செம க்ரௌடு, மலேசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லையுமே இடம்பெற்றிருக்குது. நல்ல ஒரு க்ரௌடு. மொதல் இந்த thalapathy அவர்களோட சினிமா வாழ்க்கை அப்படின்றத பார்ப்போங்களா?
நீங்க சொன்னது கரெக்டு தான். தவெக தலைவர் விஜய் பத்தி சமீப நாட்கள்ல நம்ம அவர் அரசியல் வந்ததுலேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா thalapathy vijay அப்படின்றது வந்து ஒரு எமோஷன், அது வேற.
ம்
அதாவது அரசியல் தலைவராக விஜய் மேல நிறைய விமர்சனங்கள்லாம் எப்பவுமே இருக்கும். அது எப்பவுமே அரசியல் தலைவர்களுக்கும் சினிமாவிலையுமே அது இருக்க தான் செய்யும்.
இருக்கதான்.
ஆனா சினிமாவில் அவர் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, நிறைய உள்ளங்களை வந்து ஜெயிச்சிருக்காரு, நிறைய ரசிகர்கள் அவர் பின்னாடி இருக்காங்க.
ம்
அவர் மாஸ்டர் படத்துல கூட சொல்லுவாரு, என்னை பிடிச்சவன் கோடி பேர் இருக்காண்டா வெளியே அப்படின்னு. அவர் சும்மாலாம் எழுதலை, அந்த டைலாக் உண்மையாக தான் எழுதியிருக்காங்க. இப்போ அதுக்கு உதாரணம் இந்த மலேசியாவோட இந்த ஆடியோ லான்ச்சே வந்து சொல்லலாம்.
ஆடியோ லான்ச்
மலை நீங்கள் சொன்ன மாதிரி மலேசியன் புக் ஆஃப் அந்த இதில் வந்து ரெக்கார்டில் வந்து வந்திருக்கு. ஒரு நடிகருக்கு அவருடைய கடைசி படம்னு சொல்லப்படுறதுனால வந்திருக்கக்கூடிய அந்த மெம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சத்தில் தான் இருக்குது. அவர் சொன்னதுலேயும் தப்பு இல்லை, கேரியரின் உச்சத்தை விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றதுலையும் தப்பு கிடையாது. அதனால thalapathy அவர்களுடைய சினிமா அப்படின்றது கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து ஒரு முப்பத்தி மூணு வருஷத்து ஒரு ஈரா அப்படின்னு சொல்லலாம்.
ஆ
நீங்கள் சொன்ன மாதிரி நைன்டிஸ் கிட்ஸுன்றதுனால நம்மளும் தொண்ணூறுகளில் பிறந்தோம், அவரும் தொண்ணூறுகளில் சினிமாக்குள்ளார என்ட்ரி ஆகிறாரு.
வந்திருக்காரு.
நாளைய தீர்ப்புன்ற படத்தின் மூலயமா உள்ள வந்து அந்த விமர்சனம் எல்லாருக்கும் தெரியும். அந்த விமர்சனத்தை அந்த படத்தை வந்து எப்படி ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணாங்க அப்படின்றது தெரியும்.
ம்
ஆனால் அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவரை வந்து மெருகேற்றி ஒரு முக்கியமான இடத்துக்கு இன்னைக்கு தமிழ் சினிமாவுடைய உச்ச நட்சத்திரமா அவர் தான் இருக்காரு.
வந்திருக்காரு.
ரஜினி இருக்காரே, கமல் இருக்காரே, அஜித் இருக்காரேன்னு எல்லாருமே சொல்லலாம். ரஜினி கமல் ஏற்கனவே அவங்க கேரியரோட உச்சத்தை முடிச்சுட்டு அதை தாண்டி தான் அவங்க வந்து ரன் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
மிச்ச மீதி தான்.
சொல்ல முடியாது இதுன்னு நான் அப்படி சொல்லலை. நான் எப்படி சொல்றேன்னா, அவங்க பார்த்துட்டாங்க, அவங்களும் அவங்களோட கேரியரோட உச்சம் எல்லாமே வந்து பீக்குக்கெல்லாம் வந்து அதுக்கு அடுத்து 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 இப்போ படம் இன்னமும் rajinikanth அவர்கள் படம் நடிச்சிட்டு இருக்காரு, இன்னமும் நம்பர் ஒன் ஹீரோவா தமிழ் சினிமாலாம் இருக்காரு. ஆனா ஒரு ஒரு அறுபத்தொம்போது படம் தான் rajinikanth அவர்கள் ஒரு நூத்தி எழுபத்தஞ்சு படத்துக்கு மேல நடிச்சிட்டாரு.
ம் படம் நடிச்சிட்டார்.
பட் ஆனா விஜய் அவர்கள் வெறும் அறுபத்தொம்போது படத்திலேயே இந்த இடத்துக்கு இந்த பொசிஷனுக்கு அவர் வந்து வந்துட்டாருன்றது மற்றவங்களோட ஒப்பிடும்போது அவரோட அந்த நம்பர்ஸ் கம்மி.
ம்
ஆனா அவர் வச்சிருக்கிற அந்த ஃபேன்ஸோட அந்த ஃபாலோயிங் வந்து அவ்வளோ ஜாஸ்தியா இருக்குன்றது தான் இதுல தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்.
விஷயம். ஒரு சந்தேகம் என்னன்னா, இதுவே thalapathy அரசியலுக்கு வராம இல்ல போதும் நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன்னு ஸ்டாப் பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த அளவுக்கான ரசிகர்களோ, இந்த அளவுக்கு அந்த ஒரு மாசோ, அவர் மேல இருக்க கிரேஸோ, பொதுவா இன்னைக்கு அஜித் ரசிகர்களுமே விஜயை பார்த்தோன்னா, ஏன்னா அவர் ஓகே அரசியலுக்கு வந்துட்டாரு பண்றேன்னா அவரோட நகர்வெல்லாம் பார்த்து நிறைய பேர் வந்து thalapathy ரசிகர்களோ தொண்டர்களாவோ மாறுறாங்க. அப்படின்றப்போ ஒருவேளை இவர் அரசியலுக்கு வராம இருந்திருந்தாருன்னா இந்த கிரௌடோ இந்த மாஸ் வந்து அவருக்கு இருந்திருக்குமா? இந்த டைம்ல குவிட் பண்ணாருன்னா?
மாஸ் அப்படின்னா இல்லை, இந்த மாஸ் இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அரசியல் இல்லாமல் இதை குயிட் பண்ணிருந்தாலும் சேம் இதே தான் நடந்திருக்கும்.
ம்.
ஏன்னா அரசியல் அப்படின்றது வேற ஒரு இடத்துக்கு போறாருன்றதுனால அவங்க வந்து அந்த க க்ரௌடு வரதுன்றது உண்மைதான். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தர் வந்து இந்த வருஷத்தோட நான் குயிட் பண்ணுறேன், இந்த படத்தோட குயிட் பண்ணுறேன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ பாலிவுட்லாம் பார்த்தீங்கன்னா ரித்திக் ரோஷன்லாம் ஒரு நாலஞ்சு வருஷமா படம் நடிக்கவே இல்லை.
ம்.
திடீர்னு ஷாருக் கான் கொஞ்ச நாள் நடிக்காம இருந்தார்.
நடி
இந்த மாதிரி அமீர் கான் இப்பெல்லாம் நடிக்கவே இல்லை. அப்புறம் இப்போ ஏதோ ரீசெண்ட் டைம்ஸ்ல ஏதோ ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த கேப் வந்து இயல்பா விழும். இப்போ ரஜினி வந்து rajinikanth அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா படையப்பா நடிச்சார். அதுக்கப்புறம் ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு பாபா படம் வரத்துக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல படையப்பா வருது.
ம்.
அதோட ரெண்டாயிரத்தி நாலு என்னமோ தான் பாபா வருது. ஸோ ஒரு நாலு வருஷம் கேப்.
ம்.
அந்த நாலு வருஷம் கேப் விட்டாலும் ஃபேன்ஸ் எங்கேயுமே போகலாம், அங்கேயே தான் இருக்காங்க. ஏன்னா அதை பற்றின எதிர்பார்ப்புகள் இருந்துகிட்டே இருந்துச்சு. எந்த விதமான அறிவிப்புமே இல்லாமல் இந்த ப நான் இதோட நிறுத்திக்கிறேன்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் நான் இங்கேருந்து அரசியலுக்கு போறேன், அதனால இதை நான் குயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது இயல்பா அவங்களுக்குள்ள ஒரு இதாகிடுது. ஏன்னா அவர் இப்ப சொல்ற மாதிரி உச்சத்துல இருக்காரு, அடுத்து இவரை பார்க்க முடியாது, இவரோட டைலாக்ஸை கேட்க முடியாது, இவர் பாடுறது இனிமே இருக்காது, இவரை ஸ்க்ரீன்ல பார்க்க முடியாது அப்படின்னும் போது அவங்க இதனால் வரைக்கும் ஒரு முப்பது வருஷமா முப்பத்தி மூணு வருஷமா அவரை பார்த்தவங்க
எல்லாத்துக்கும் நல்ல எமோஷனலா சென்டிமெண்டலா டச் ஆகுது. அது
பயங்கரமா கனெக்ட் ஆயிட்டாரு. அதுதான் இங்க பிரச்சனை. இங்க சினிமால அவர் பயங்கர கனெக்டடா மாறிட்டாரு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அவர் வந்து அண்ணன் அப்படின்ற ஒரு ஸ்தானத்துக்கு வந்து தங்கச்சி பொண்ணுங்களா இருந்தா அண்ணன் அந்த மாதிரி போயிட்டாங்க, பசங்களா இருந்தா thalapathy அப்படின்னு ஒரு இது ஆயிட்டாரு.
ம்.
அவரோட ஸ்டைலு, அவர் போடுற மாதிரியான ட்ரெஸ்ஸு, அவரை மாதிரியான நடை உடை பாவனை இதெல்லாம் பண்றவங்க எப்படின்னு அவரை வந்து உள்வாங்கிக்கிட்டாங்க. இப்போ எப்படி rajinikanthக்கு ஒரு காலத்துல சில ஃபேன்ஸ் எல்லாம் இருப்பாங்க பயங்கரமா, அவரை மாதிரியே ஹேர் ஸ்டைல் வச்சுப்பாங்க, அவரை மாதிரியே ஷூ போட்டு இந்த ஆட்டோ ஓட்டுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா அவரை மாதிரியே ஷூ போட்டு ஓட்டுவாங்க.
ம். ஆமா.
திடீர்னு ஆமா ஷூக்குள்ள பேண்ட்டு, அப்புறம் குர்தா மாதிரி அந்த அண்ணாமலை ட்ரெஸ் ஒன்று போட்டுக்கிட்டு துண்டு கட்டிக்கிட்டு வர்றது.
ஷூக்குள்ள பேண்ட்டு, கிளைமேக்ஸ் ட்ரெஸ் மட்டும் போடல.
உழைப்பாளி இல்லையா எதுல சொல்றீங்க?
இந்த படத்துல இந்த கத்திரிக்காயெல்லாம் தொங்க விட்டு
அதுக்கு தெரியல இல்லைங்க, மாங்காய் பழம் மனிதன் நினைக்கிறேன், கேட்ச் பிடிச்சி தூக்கி போறது அது போட முடியாது.
மனிதன் இல்ல. ஆமா ஆமா.
இது நம்ம ஊருக்கு அந்த ட்ரெஸ் எல்லாம் போடவே முடியாது. அந்த மாதிரி ஃபேன்ஸை வந்து உள்வாங்கிக்கிட்டாங்க rajinikanth அவர்கள். அதே மாதிரி தான் விஜய் அவர்களையும் வந்து எல்லாருமே உள்வாங்கிக்கிட்டாங்க. கூடுதல் பலம் என்னன்னா பெண்கள் தான் வந்து அவருக்கு, இப்போ தாய்மார்கள் எல்லாமே அவங்க வீட்டு புள்ள அப்படின்னு பார்க்குற அளவுக்கு, இப்போ பொண்ணுங்களா இருந்தா அவங்க பசங்களுக்கு இது உன் தாய் மாமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் வந்து பயங்கர கனெக்ட்ல இருக்காரு.
ம்.
அதுதான் அவருடைய சக்சஸ்ன்னு நினைக்கிறேன். அதாவது அஜித் அவர்களுடைய படங்கள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, ஃபேன்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ட்ரீட்டாக இருக்கும். பட் ஆனால் படமாக உட்காந்து ஒரு ஃபேமிலியாக போக முடியுமான்னு கேட்டிங்கன்னா அங்கே ஒரு டவுட் வரும். இப்போ விஸ்வாசம், வீரம் மாதிரியான படங்களுக்கு போயிட்டு வந்துடலாம். பட் ஆனால் விடாமுயற்சி இந்த மாதிரி படத்துக்கெல்லாம் நீங்கள் போகணும்னா யோசிக்கணும், இது ஃபேமிலியோட பார்க்கறதுக்கு இந்த படத்தில் என்ன இருக்குது.
ஆமா.
இப்போ நீங்கள் விஸ்வாசம்னும் போது பிரச்சனை கிடையாது, ஒரு ஃபேமிலி என்ட்ரி அந்த மாதிரி போயிடலாம் நீங்கள். ஆனால் விஜய் படங்கள் அப்படி கிடையாது, நீங்கள் என்ன பண்ணாலும் ஃபேமிலியோட கிளம்பி போயிட முடியும். ஸோ லியோ கூட வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக வந்திருந்தாங்கன்றதாங்க. இப்போ வாரிசுக்கு வராங்கன்னா அதில் ஆச்சரியம் கிடையாது. ஆனால் லியோவுக்கு ஃபேமிலியோட வராங்க வந்து பார்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அதுதான் அந்த ஸ்டார்டம்.
ம்.
அந்த ஸ்டார்டம் அவர் வந்து அச்சீவ் பண்ணிட்டார்.
ம்.
அதுவும் ஒரு ஒரு முப்பது வருஷத்துக்குள்ள அதை வந்து குயிக் பண்ணிட்டார். அதுவும் அவருடைய அந்த ஐம்பதாவது படத்துக்கு அப்புறம் தான் அவருடைய பீக் அப்படின்றது உருவாச்சு.
ஏறுது.
ஸோ இப்போ நம்ம ஆரம்ப காலத்தில் சினிமா வாழ்க்கையிலன்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு இந்த நாளைய தீர்ப்பு இந்த மாதிரியான படங்கள்லாம் அப்படியே வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் பெரிய அளவுக்கு ஹிட்னு ஒன்று கிடையாது. ஆனால் பாடல்கள் அப்படியே ஹிட் ஆகிட்டே இருக்கும். அப்போவே இந்த பாடலை பாடிக்கொண்டிருப்பவர் உங்கள் விஜய் அப்படின்லாம் வர ஆரம்பிச்சது. அந்த பூவே உனக்காகன்னு ஒரு படம் வந்துச்சு, அதுதான் அவரோட டேர்னிங் பாயிண்ட். அங்கேருந்து அவரோட அப்படியே டேர்ன் ஆகுது. விஜய்ன்றவர் பட்டி தொட்டி ஃபுல்லாக போய் சேர்ந்துட்டார்.
மாறு.
அந்த ஒரு படம் அவரை கொண்டு போய் பட்டி தொட்டி ஃபுல்லாக சேர்த்து கிராமங்கத்துல கிராமத்துலலாம் போய் சேர்த்துருச்சு.
ம்.
அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேறி காதலுக்கு மரியாதை, அப்புறம் லவ் டுடே அந்த மாதிரியான படங்கள் லவ் படமாக பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் குஷி வரைக்கும் நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான படங்கள் வரைக்கும் கொடுத்துட்டார். அப்புறம் பகவதின்னு ஒரு படம் பண்ணுறாரு, ஒரு ஆக்ஷன் படம், நல்லா இருக்கும்.
ம்.
பட் ஆனால் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை அந்த டைமில். அது வந்து பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாத ஒரு ஒரு ஆக்ஷன் ஹீரோனா இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்குறாங்க. அப்போவே அந்த படத்துலேயே பஞ்ச் எல்லாமே பேசியிருப்பார்.
ம்.
ஆண்டவன் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது, ஆண்டவன் தடுக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாது, இப்படிலாம் பேசியிருப்பாரு.
கொடுக்க முடியும்.
எதிரியை வாழ வச்சு அவன் முன்னாடி வாழ்றது தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு இந்த மாதிரி டைலாக்லாம் நிறையா பேசியிருப்பாரு. பட் படமாக பார்த்தா பெருசாக ஒர்க் அவுட் ஆகிருக்காது. பட் காமெடி அதெல்லாம் வந்துட்டு இருக்கு. எப்போவுமே ஒரு ஹீரோவுக்கு மெயின் வந்து காமெடி. அது பயங்கரமாக விஜய் கிட்ட ஒர்க் அவுட் ஆயிருந்தது.
ஆமா.
அந்த பகவதி, குட்டி பகவதி, அதுக்கு முன்னாடியே அது மாதிரி சின்ன சின்னதாக பண்ணிட்டு இருந்தாரு.
பகவதி, குட்டி பகவதி. ம்.
ஆனால் அந்த பகவதி எல்லாம் பயங்கரமா இருந்துச்சு. அப்புறம் வசீகரால இன்னும் பயங்கரமா ஒர்க் அவுட் ஆச்சு.
ம்.
அவருக்கும் வடிவேலுக்கும் பயங்கரமான ஒரு கனெக்ட் இருந்துச்சு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிட்டு இருந்தவர் தான் அந்த ஆக்ஷன் ஹீரோக்கு எப்போ அவதாரம் எடுத்தாரோ அப்போ வந்துட்டார். அந்த திருமலை திருமலை தான்.
திரு திருமலை, திருப்பாச்சி. ஆ.
ஆமா, திருமலை தான் ஸ்டார்டிங். அந்த திருமலை வந்ததுக்கு அப்புறம் பயங்கர ஒரு பீக்கு.
ம்.
திருமலைக்கு அடுத்து கில்லி தான் பண்ண போறாருன்னொன்னே அந்த படத்தோட டைட்டில் எல்லாம் பேர்லாம் தெரிஞ்சோன்னா அதுலயே வந்துடும் கில்லி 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 டாய்வன் அப்படின்னு சொல்லி வில்லனே வந்து சொல்லுவார், உங்களுக்கு டைலாக்கே வரும்.
ம். வந்து.
ஸோ அந்த அளவுக்கு வந்து ஆக்ஷன் ஹீரோவா அவதாரம் எடுக்கிறாரு. ஸோ திருமலையோட அந்த திருப்பு முனை கில்லியோட அந்த வசூல் ரஜினிக்கு ஈக்குவலாக கொண்டு போய் நிறுத்தினதுனால ஓகே, அடுத்த இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஈரா ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்.
ரஜினியோட ஈரா போயிட்டு இருக்கு அதே டைம்ல. ஏன்னா தொண்ணூற்றி ஒம்போதுல படையப்பா வருது, ரெண்டாயிரத்தி நாலுல தான் விஜயோட கில்லி வந்து அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுது.
ம். ட்ரை பண்ணு.
ஸோ அது வரைக்கும் ரஜினி ரெக்கார்டை யாருமே பிரேக் பண்ணதில்ல ரஜினியை தவிர.
ம்.
அப்போது விஜய் வந்து பிரேக் பண்ணும்போது அப்போ ஒருத்தன் வந்துட்டான், அந்த ரெக் அது அந்த இடத்துக்கு இன்னொருத்தன் வந்துகிட்டு இருக்கான்றது தெரிய ஆரம்பிக்குது. அப்புறம் மறுபடியும் மதுரை அந்த மாதிரி படங்கள்லாம் பண்றாரு. அப்புறம் போக்கிரி வருது. ஸோ போக்கிரி வந்தோடனே மறுபடியும் ஹியூஜ்.
டோட்டலா.
அப்போ வந்து இப்போ ஆழ்வார் வருது கூட, போக்கிரி ஆழ்வார் தான்.
ம். ஆழ்வார்.
பட் ஆழ்வாருக்கு அந்த ஃபர்ஸ்ட் லுக்குக்கே வந்து அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு. அவர் அஜித் வந்து அந்த கையெடுத்து கும்பிட்ற மாதிரி அந்த போஸ்டர் வரும், அந்த போஸ்டருக்கே அந்த படம் வித்துருச்சான்.
ம். ஆமா.
அந்த போஸ்டர் வந்ததுக்கே அந்த படம் பயங்கரமா வித்துருச்சுன்னாங்க. எல்லாரோட எதிர்பார்ப்பும் ஆழ்வார் பக்கம் இருக்கு, போக்கிரி பக்கம் இல்லை, பெரிய அளவுக்கு இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடி விஜய் வந்து ஆதின்ற ஒரு படம் கொடுத்திருந்தாரு.
ஆமா.
அந்த படத்தோட எதிர்பார்ப்பு என்ன ஆகி போச்சுன்னா, ஓகே ரைட்டு ஆதி படத்துக்கு அப்பதான் இந்த ட்ரோல் ஆவரேஜ் கூட இல்லை, படுமோசம் ட்ரோல் அப்படின்ற விஷயம் அந்த மெசேஜில் வருது பார்த்தீங்களா.
ஆவரேஜ். ம். ம், ம், ம்.
இப்போ நம்ம நார்மல் மெசேஜ் பண்ணோம்ல, அப்போ ட்ரோல் பண்ணிட்டு இருந்தது வந்து ஆதி படத்தை தான் பயங்கரமாக ட்ரோல் பண்ணாங்க.
அப்போ வந்துட்டு இருந்துச்சு.
அதுக்கப்புறம் தான் அந்த போக்கிரியும் ஆழ்வாரும் வருது. ஆழ்வாரோட ரிசல்ட் தெரிஞ்சோன்னா போக்கிரிக்கு வந்து பயங்கர பீக்கில் போகுது, பயங்கரமான இது.
பீக்கு.
ஸோ போக்கிரி வந்தோடனே ஓகே இவர் தான் நெக்ஸ்ட்டு ரஜினிக்கு அடுத்து இவர் தான் அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு வந்து, சரி அடுத்து இவர் தான் சொன்னோன்னே கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ள அழகிய தமிழ் மகன், வில்லு, குருவி, வில்லு, வேட்டைக்காரன், சுறா, அஞ்சு படம், அஞ்சுமே வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் பிளாக் பஸ்டர், இடம்பெறவே முடியாத அளவுக்கு மோசமான ஒரு சம்பவம் தான்.
சுறா. வரிசையா. படம் குடுத்துருக்கு.
இதுல எதுவுமே வந்து ஓகே அப்படின்னு சொல்ற அளவுக்கு கூட படங்களா இல்லை, எல்லாமே டிசாஸ்டர் தான்.
ம்.
விஜயோட படங்கள் எல்லாமே அந்த அஞ்சு படமுமே வந்து டிசாஸ்டர். ஆனால் அதில் ஹைலைட் என்னன்னா, அந்த அஞ்சு படம் பண்ணும்போதும் விஜயோட சம்பளம் வந்து குறையவே இல்லை, விஜயோட மார்க்கெட் இறங்கவே இல்லை, விஜய்க்கான கூட்டம் வந்து கம்மியாகவே இல்லை.
ம்.
அதுதான் அதில் வந்து ஹைலைட். ஆனால் தேட்டர் உரிமையாளர்கள் இவங்கெல்லாம் வந்து முற்றுகையிட ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் இந்த மாதிரி படம் பண்ணுறீங்க, எங்களுக்கு வந்து பயங்கர இதாகுது, லாஸ் ஆகுதுன்ற மாதிரி.
ம்.
பட் அவங்களோட இது வந்துருச்சு. பட் ஆனால் ஏதோ எங்களுக்கு சம்திங் மிஸ் ஆகுதுன்ற அளவுக்கு சொன்னோன்னா அது பெரிய பூதாகரமாகி போச்சு. பேப்பர்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. விஜய் வந்து அடுத்து என்ன செய்ய போகிறார், வாழ்வா சாவா அப்படின்னு. அதாவது ஆனந்த விகடனில் ஒரு கட்டுரையே வருது, அதாவது மற்ற யாருக்கும் இல்லாத ஒரு ஓப்பனிங் உங்கள் படங்களுக்கு தொடர்ந்து இருக்கு, ஆனால் உங்களுடைய அந்த
ம். ம். ஸ்டோரி செலக்ஷன்.
ஸ்டோரி செலெக்ஷனாக இருக்கட்டும், கெட்டப் சேஞ்சாக இருக்கட்டும், எதுவுமே மாறலை.
ம்.
வேட்டைக்காரனுக்கும் சுறாவுக்கும் எந்த டிஃப்ரெண்ட்டுமே தெரியல, ஹீரோயினை வச்சு மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியுது இது வேட்டைக்காரன் இது சுறா அப்படின்ற அளவுக்கு ஒரு கட்டுரையெல்லாம் வந்தோடனே அடுத்து வந்து ஒரு மெல்லிய படம் ஒன்று வருது, பாடி கார்டு அப்படின்ற மலையாள படத்தை, திலீப் நடித்த மலையாள படத்தை எடுத்து ஃபாசிலை கூப்பிட்டு வந்து ரீமேக் பண்ணுறாங்க, காவலன் அப்படின்னு ரீமேக் பண்ணுறாங்க.
ம். காவலன்.
இப்போ நான்லாம் இப்போ கூட போய் பார்த்தேன், எனக்குமே ஒன்றும் அந்த விறுவிறுப்பு நமக்கு வந்து பிடிக்காது, இந்த ரொம்ப சாஃப்டாக நடிக்கிறது அதெல்லாம்.
ஆமா.
ஏன்னா நம்மளாம் காதலுக்கு மரியாதையெல்லாம் பார்த்து ரொம்ப வருஷம் ஆனதுனாலும் கூட இதில் வந்து திடீர்னு ஒரு ஆக்ஷன் ஹீரோ போய் வந்து காமெடி ஒர்க் அவுட் ஆச்சு.
பார்த்துட்டோம்.
பட் ஆனால் அந்த ஆக்ஷன் எதுவுமே இல்லாததுனால ஓகே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ம். இருந்து.
ஓகே அப்படியே விட்டுரு. அப்புறம் காவலன்லேருந்து வேலாயுதம் பண்ணுறாரு, அதே வருஷம் நண்பன் வருது. ஸோ வேலாயுதம் மறுபடியும் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக உள்ளே வந்தோடனே ஓகே வராரு, மீண்டும் வராரு. ஆனாலும் ஏழாம் அறிவு இப்போ கூட வந்ததுனால அப்போ தான் இந்த அரசியல் பிரச்சனை அப்போ தான் நடந்துகிட்டு இருந்த டைமு.
ம்.
பட் வேலாயுதம் ஒரு பெரிய ஒரு கம்பேக்குன்னு சொல்ல முடியாது, பட் ஒரு ஸ்ட்ராங்காக வந்து ஓகே ஆக்ஷன் ஹீரோ தான், இதுலேருந்து மாற மாட்டார் அப்படின்னு தெரிஞ்சது.
ஓகே.
ஸோ அதுக்கடுத்து நண்பன் வந்துச்சு. மறுபடியும் அது ஒரு சாஃப்டான படம், ரீமேக் படம், ஓகேவா, இது எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது.
ஓகே.
ரொம்ப விஜயை வந்து ஒரு ஃபைட்டு கீட்டு இல்லாமல் ஜாலியாக பஞ்ச் டைலாக்லாம் இல்லாமல் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஜயா எல்லாருமே வந்து பார்த்தாங்க.
ம். ம்.
பட் இருந்தாலும் இது ஒரு எதிர்பார்ப்பு இல்லையே, இது வேற ஏதோ ஆச்சு, இவன் இவன் இல்லப்பா அப்படின்னு பிரகாஷ்ராஜ் இல்லப்பா வேற மாதிரி இருப்பான்ப்பா அவன் அப்படின்னோடனே அப்பதான் வருது துப்பாக்கி.
எது? துப்பாக்கி.
ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தீபாவளின்னு நினைக்கிறேன், நவம்பர் டிசம்பரோ நவம்பரோ சம் நவம்பர் லெவன் என்னமோ படம் வருது. அதான் எக்ஸாக்டாக இதான் நினைக்கிறேன், நவம்பர் லெவன் ஆர் டுவெல் அந்த டைமில் தான் வருது. பிளாக் பஸ்டர் படம்.
ம்.
படம் வந்து ஃபர்ஸ்ட் ஷோலேயே வந்து தெரிஞ்சிருச்சு. அந்த படம் வரதுக்கு முன்னாடி நிறைய சலசலப்புகள்லாம் இருந்துச்சு. ஆனால் படம் வந்தோடனே தெரிஞ்சிருச்சு இது பிளாக் பஸ்டர் அப்படின்னு. விஜயோட கெட்டப் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது.
ம்.
Short hair cut, French beard அப்படின்னு சொல்லி நம்மளாம் பார்த்துருக்கீங்க, நீங்களும் பா பார்த்துருப்பீங்க, துப்பாக்கியெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
ஸோ அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த ஃப்ரெஞ்ச் பியர்டெலாம் அதான் ஃபர்ஸ்ட் டைம் அவர் வந்து வைக்கிறாரு.
ம். ஃபர்ஸ்ட் டைம் வைக்கிறாரு.
அந்த அளவுக்கு ட்ரிம் பண்ணி ஆளே வந்து ஒரு மேன்லியாக இருப்பார், மேன்லி லுக்கில் இருப்பார்.
ம்.
அது வரைக்கும் விஜய் அப்படி யாருமே காட்டினது கிடையாது.
ஏன்னா அது ஆர்மி லுக்குன்றதுக்கு நல்லா பாடிலாம் எக்ஸர்சைஸ் பண்ணி ஃபிட்டா இருப்பார்.
ஆமாம், மற்ற படத்தில் வேலாயுதத்தில் கூட ஃபிட்டாக இருப்பா அப்படி, ஆனால் இந்த மாதிரி ஃபிட்டாக இருக்க மாட்டார்.
ம். ஆமா.
பட் இதில் வந்து வெயிட்டெல்லாம் கம்மி பண்ணி இந்த ஆர்மி லுக்லேயே பயங்கரமாக இருந்தோன்னே அந்த ஃபர்ஸ்ட் லுக்லேயே எல்லாருக்குமே ஒரு ஈர்ப்பு வந்துருச்சு.
புடிச்சிருச்சு.
பிளாக் பஸ்டர் படம். அதுக்கடுத்து நீங்கள் எதுவுமே சொல்ல வேண்டாம்.
எல்லாம்.
அதுக்கப்புறம் ஃபுல்லாக கிராஃப் வந்து இப்படி தான் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துச்சு. அந்த படங்களில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துச்சு. பட் ஆனால் துப்பாக்கி தான் வந்து டாப் நாச்சு கூட்டு போனது. தமிழில் மட்டுமே அந்த படம் கலெக்ஷன் பண்ணது நூறு கோடி. நான் சொல்கிறது வெளியெல்லாம் ரிலீஸ் பண்ணாமல் அந்த படம் தமிழில் மட்டுமே நூறு கோடி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தொடுது.
நூறு.
ரஜினிக்கு அப்புறம் நூறு கோடியை தொடுற ஒரு ஹீரோ அப்படின்னா அது விஜய் தான் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து விஜய் படத்தை ரஜினி படம் தோற்கடிக்குமா அப்படின்ற இடத்துக்கு நகர்ந்தது தான் விஜயோடைய சக்சஸ், அந்த மார்க்கெட்டு.
நூறு. ம். மாறிடுச்சு.
ஸோ இங் இப்போ தான் நான் சொல்கிறேன் ரஜினிக்கும் விஜய்க்கும் உள்ள வித்தியாசம். ரஜினி இவ்வளவு படங்கள் நடித்து பல மொழியில நடித்து பல திரைப்படங்களை நடித்து வந்த ஒரு புகழ், விஜய் தமிழில் மட்டும் அறுபத்தொம்போது படம் நடித்து அவருடைய அந்த மார்க்கெட்டை வந்து உலகம் முழுக்க உள்ள எல்லா தமிழர்களும் இருக்கிற இடத்துல வந்து விஸ்கரிக்க, தமிழர்கள்னு கிடையாது, எல்லா இப்போ ஆந்திராவில் இருக்கிறவங்க, கேரளாவில் இருக்கிறவங்க, கேரளாவுக்கு என்ன அப்படி கிடையாது, கேரளாலையும் அவருக்கு பெரிய ஹியூஜ் இருக்காங்க, ஃபேன்ஸ் இருக்காங்க.
ம். ம். இருக்காங்க.
ஆந்திராலையும் பயங்கரமான ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க. அப்படின்னும் போது பயங்கரமான ஒரு கிரேஸ் வந்து விஜய்க்கு வந்துருச்சு. அதுக்கு காரணம் இதுதான், அவர் பண்ண ஸ்டோரி செலெக்ஷனாக இருக்கட்டும், அவர் எடுத்துக்கொண்ட அந்த சிரமம். ரெண்டாவது மிக முக்கியமானது பாடி, அதை வந்து அவர் மெயின்டைன் பண்ணார்.
ம்.
ஸோ அந்த லுக்கை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தாருன்றது தான் மிக முக்கியமான இன்னொரு விஷயமா இருக்கு.
இருக்கு.
சினிமா கேரியர்ல அது ரொம்ப முக்கியம். ஸோ பர்ஃபெக்ஷன், இப்போ கரூருக்கு அவர் லேட்டாக வந்தார், அந்த மாதிரி சில விஷயங்கள்.
டைம்.
ஆனால் விஜய்கிட்ட ரொம்ப எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் பெர்ஃபெக்ஷன்.
ம்.
டைமிங்னா டைமிங், சிக்ஸ் தேர்ட்டியா சிக்ஸ் ஓ கிளாக் ஆன் ஷூட்டில் இருப்பார், அப்படி மேக்கப்போட இருப்பார்.
ம்.
டான்ஸா கேட்கவே வேணாம், என்ன மாதிரி ஸ்டெப் வேணால் கொடுங்க. நீங்களே நல்லா பார்த்துருப்போம், அந்த டான்ஸ் ஆடும்போது ஏதோ சும்மா கேர்லெஸ்ஸாக ஆடுற மாதிரி இருக்கும்.
ஆமா.
ஆனால் பார்த்தா டேக்கில் பார்த்தா பயங்கரமாக அது ஒர்க் அவுட் ஆயிருக்கும்.
கரெக்ட்டா இருக்கும். ம்.
இப்போ வரைக்கும் கூட அது வந்து பயங்கர கிரேஸாக இருக்குது. இந்த படத்தில் கூட ஜனநாயகனில் கூட ஒரு லாஸ்ட் ஒன் நிமிட்னு சொல்லி ஒன் மினிட்னு சொல்லி பயங்கரமான ஒரு இது இருக்குது.
ஆமா.
ஸோ இந்த இதுதான் ரஜினிக்கும் விஜய்க்குமான அந்த ரெண்டு ஈக்குவல் தான், பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்கிற இடம் தான்.
ம், ம்.
ரஜினி விஜய் வந்து கமல் மாதிரியான ஒரு நடிகர் கிடையாது. அதனால நம்ம கமலோட ஒரு ஒப்பிட தேவையில்லை.
இல்ல, இங்கே தான் பார்த்தீங்கன்னா, யார் சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு கேள்வி வந்து வருது. ரெண்டு பேருமே சினிமால இருக்காங்க. ரஜினியோட விஜய் வந்து பெரிய ஆளா? அப்படின்ற மாரி.
சூப்பர் ஸ்டார் ரஜினி தான் சார், அதுலலாம் டவுட் கிடையாது.
வெறும் பட்டம் மட்டும் தான்.
அது அதாவது சூப்பர் ஸ்டார்ன்றது ஒரு பட்டம். அது வந்து இங்கே தமிழில் ரஜினி சூப்பர் ஸ்டார், ஆந்திராவில் மகேஷ் பாபு சூப்பர் ஸ்டார், மக்களின் சூப்பர் ஸ்டார்னா எங்கே எடுத்தீங்கனாலும் rajinikanth தான் சூப்பர் ஸ்டார், அதுலலாம் டவுட் கிடையாது.
மக்களின் சூப்பர் ஸ்டார்ன்னு சொன்னா?
விஜய்க்கு அந்த பட்டமும் தேவை கிடையாது. சூப்பர் ஸ்டார் அடுத்த சூப்பர் ஸ்டார்ன்ற இவர் தான் சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டமும் தேவையில்லை. அவருக்கு தளபதின்ற ஒரு பட்டம் இருக்கு, அது வேர்ல்டு வைடு ஃபுல்லாக ரீச் ஆயிருக்குன்றதுனால இந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு அவரும் வந்து விரும்ப மாட்டார்.
ம்.
தளபதி தான் அவருடைய டேக். அதை தான் வந்து
ம். இல்ல, ரஜினி, கமல் இவங்க அரசியலுக்கு வரேன்னு சொல்லும்போது கூட இந்த அளவுக்கான கிரவுடோ, இல்ல வந்து அந்த ஒரு மாஸோ, அவருக்கான கிரேஸோ எதுவுமே கிடையாதுன்றப்போ, விஜய்க்கு மட்டும் தான் அவ்ளோ இருக்கு அப்படின்றப்போ, இத நம்ம எப்படி பார்க்கலாம்?
இல்லை ரஜினியும் கமலும் சமீபத்தில் மலேசியா, இப்போ நேற்று நடந்துச்சு இல்லையா ஆடியோ லான்ச் மலேசியாவில் நடந்துச்சு.
ம்.
அங்கே வந்து க்ரௌட் இப்போ நம்ம பார்த்தோம் எல்லாரும் எப்படி இருந்துச்சு க்ரௌடு எப்படி இருந்துச்சுன்னு.
ஆமா.
இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கூட மலேசியா போயிருந்தாங்க ரஜினி கமல் அப்படி இந்த சினிமா இதெல்லாமே போயிருந்தாங்க, கட்டடம் கட்டுறதுக்காக ஏதோ கலெக்ஷன்.
ம்.
க்ரௌட் இருந்துச்சு. பட் ஆனால் இந்த அளவுக்கு ஹியூஜ் க்ரௌடெல்லாம் கிடையாது. இத்தனைக்கு ரஜினி கமல் நேராக போயுமே இவ்வளோ க்ரௌடெல்லாம் வந்து அங்கே பார்க்க முடியலை.
ம். இல்ல.
பெரிய க்ரௌட் இருந்துச்சு, பட் ஆனால் இவ்வளோ பெரிய க்ரௌடு கிடையாது.
ம்.
ஆனால் விஜய்க்கு இவ்வளோ ஒரு க்ரௌட் இருக்குன்னா அது பெரிய விஷயம். ஏன்னா இப்போ ரஜினி கமலை தாண்டி ஒரு இடத்துல இருக்கார் அவர்.
ம். இருக்காரு.
வந்து ரஜினி கமலை கூட விட்டுடலாம், ரஜினியை தாண்டின ஒரு இடத்துல வந்து அவர் வந்துட்டாருன்றது தான் உண்மை. இதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, பட் ஆனால் அதான் உண்மை.
ம்.
ரஜினியை தாண்டின ஒரு இடத்துல தான் இருக்காரு. நீங்கள் ரஜினி வந்து ஏன் ரஜினியை விட விஜய் வந்து மேல் அப்படின்னு எல்லாரும் இது பண்ணுறாங்கன்னா, ரஜினி அரசியலுக்கு வரேன் வரேன் வரேன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தார்.
ம்.
வரப்போகிற நேரத்தில் வந்து இல்லை வரல அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டாரு. அவரையே மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, அவரையே மக்கள் இப்போ சூப்பர் ஸ்டார்னு கொண்டாடுறாங்க.
ம்.
நாளைக்கு விஜய் ஒருவேளை அரசியலில் ஏதாவது ஒன்று நடந்து இல்லை மீண்டும் நான் படம் நடிக்க வந்தேன்னு சொன்னால் கூட யாருக்கும் எந்த அப்ஜெக்ஷனும் இருக்காது. என்ன நீங்கள் இப்படி வரவேற்பாங்க, ஏன்னா அவருக்கான வரவேற்பு இருக்கதான் செய்யுது.
கண்டிப்பா வரவேற்பாங்க.
ரஜினிகாந்தையே ஏற்றுக்கொண்ட மக்கள் வரேன்னு ஏமாத்தி வராம இருந்த ரஜினிகாந்தையே மக்கள் ஏத்துப்பாங்கன்னா வந்து தைரியமா ஒரு தேர்தலையும் சந்திச்சு எல்லாத்தையும் பார்த்ததற்கு பிறகு ஒரு படம் நடிக்க வந்தாலும் அவரை வந்து மக்கள் வந்து வேணான்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்மளுமே சொல்றோம், நீங்க அப்படியெல்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
உங்களால இதை ட்ராக் சினிமா நடிக்க முடியும்னா தாராளமாக நீங்கள் நடிக்கலாம்.
இல்ல ஏன்னா அவரோட பிளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விஜய் அவருக்கு பிளஸ்ன்னு பார்த்தோம்னா, சினிமான்றது ஒரு பிளஸ் தான். ஏன்னா அது மூலியமா ஒரு கருத்த கொண்டு போய் சேர்க்கிறதா இருக்கட்டும். ஏன்னா சினிமா நினைச்சா ஒருத்தனை எப்படி வேணாலும் மாத்த முடியும், அழ வைக்க முடியும், சிரிக்க வைக்க முடியும்ன்றப்போ, அத வந்து விடாம வருஷத்துக்கு ஒரு படம்ன்ற மாரி ஏதோ ஒண்ணு குடுத்து அத கன்டின்யூ பண்ணா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அது.
எல்லாருக்கும் இந்த ஆசை இருக்குது, மக்களுக்கும் அதே ஆசை தான் இருக்குது.
ம்.
ஆனால் அவர் லாஸ்ட்டு படம், கடைசி படம்னு சொல்கிறதுனால நம்பலாம், அவருடைய கடைசி படமாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்பலாம். அதற்காக அவர் திரும்பி நடிக்க வந்தால் தெய்வ குத்தமாக அதனால் பார்க்க மாட்டேன்னா அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ம்.
எல்லாரும் பார்க்கறதுக்கு தயாராக தான் இருப்பாங்க. அப்படி நடிக்க வந்தால் நமக்கும் வந்து சந்தோஷம்தான். முக்கியமாக தேட்டர் ஓனர்களுக்கு. ஏன்னா விஜய் இல்லாத இந்த சினிமா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே விஜய் படம் வரலை.
ம். கண்டிப்பா.
கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது கோடி கிட்ட வந்து உங்களுக்கு வசூல் இல்லை.
ம்.
இரநூத்தம்பதுலேருந்து ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது கோடி வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வசூல் இல்லை.
முந்நூறு கோடி. ம்.
ஏன்னா அஜித் படங்கள், அஜித் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, rajinikanth அவர்கள் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, தக் லைஃப் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த மூணு பெரிய ஹீரோ படங்களில் கலெக்ஷன் எடுத்தது கூலி தான்.
ம்.
அடுத்து குட் பேட் அக்லியும் எடுத்திருக்கு, கலெக்ஷன் எடுத்திருக்கு.
ம்.
ஆனால் நீங்கள் நம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா கூலி தான் வந்து இருக்குது.
ம்.
உங்களுக்கு விஜய் படம் வந்திருந்ததுன்னா அது ஒரு முந்நூறு கோடி முந்நூற்றம்பது கோடி பண்ணிடும்.
எடுத்திருக்கு.
ஸோ அப்போ இந்த முந்நூறு முந்நூற்றம்பது கோடி கிட்ட உங்களுக்கு இந்த இடத்துல லாஸ் ஆகுது. ஸோ விஜய்ன்ற ஒரு நம்பர் ஒரு ஆள் இல்லாததுனால சினிமாவில் இருக்கக்கூடிய அந்த மற்ற ஷூட்டிங் நடக்கக்கூடிய விஷயங்கள், அவங்களுடைய சம்பளம், அவங்களுடைய வாழ்வாதாரம், இது வந்து உங்களுக்கு ஒரு பக்கம் பாதிக்கப்படுது.
ம்.
தேட்டர்களில் தேட்டர் ஓனர்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து இவர் சினிமாவை விட்டு போகிறதுனால நடக்கக்கூடிய பிஸ்னஸ், அதில் இருக்கக்கூடிய ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்து பாதிக்கப்படுவாங்க.
ம்.
ஸோ அதுவுமே வந்து சினிமாவுக்கு ஒரு வகையில், தமிழ் சினிமாவுக்கு ஒரு வகையில் ஒரு நஷ்டம் தான். விஜய் இல்லாததுன்றது ஒரு நஷ்டம் தான். நான் சொல்றது இந்த ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர் நடிக்காது.
ம்.
இப்போ நீங்கள் கோட் வந்து ஒரு படம் வந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், கிட்டத்தட்ட நானூற்றி அறுபது கோடி கிட்ட அது வந்து கலெக்ஷன் பண்ணுச்சு.
ம்.
ஸோ அங்கே தேட்டரில் வேலை செய்கிறவங்க, தேட்டர் ஓனர்ஸ், அந்த படம் எடுத்தவங்க, அதற்காக வேலை செஞ்சவங்க அப்படின்னு ஏகப்பட்ட பிஸ்னஸ் உங்களுக்கு நடக்கும்.
நெறைய இருக்கு. ம்.
அப்போ விஜய்ன்ற ஒரு நபர் இல்லாதப்ப கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு கோடி வந்து ஒரு இடத்துல வந்து முடங்குது. ஸோ அது வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது.
ஆ.
ஏன்னா இப்போ அஜித் அவர்களும் ட்ராக் இந்த இது ரேஸ் அப்படின்னு போறாரு. ஸோ படம் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுவாரா அப்படின்றத கேள்விக்குறியாகி போச்சு.
ம்.
அப்போ இந்த இடத்துல வேற யாருமே அந்த இடத்துக்கு இப்போ விஜய் இடத்துக்கு நகர்றதுக்கு ஆட்களே இல்லை.
அந்த சாம்ராஜ்யம் முடிவுக்கு வருது. அதான் அந்த
முடிவுக்கு வருதுன்னு இப்போதைக்கு சொல்லலாம்.
ம்.
அது முடிவுக்கு வருதா?
இல்ல அந்த ஜெனரேஷன்க்கு அந்த ஜெனரேஷன் ஆமா.
ஆமா, இந்த நம்ம ஜென்ரேஷனுக்கு அப்படி பார்த்தா இது கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. இந்த நைன்டிஸ் கிட்ஸுக்கான அஜித் விஜய் தல தளபதியோட அந்த ஈரா வந்து கிட்டத்தட்ட முடியுது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அது ரொம்ப வந்து நமக்கே ஒரு கஷ்டமான விஷயம் தான்.
கஷ்டம்.
அரசியல் தாண்டி இதெல்லாம் தாண்டி பார்க்கும்போது விஜய் அவர்கள் இல்லாத ஒரு தமிழ் சினிமா அப்படின்னு யோசிக்கும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு.
இருக்கு.
பட் அவர் இந்த சினிமாவுக்காக செய்த விஷயங்கள், இந்த சினிமா அவருக்கு கொடுத்த விஷயங்கள், அது எல்லாமே வந்து பெரிய மெமரிஸாக இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும். விஜயுடைய அந்த ஒருவேளை இது கடைசி படமா இருக்கும் பட்சத்தில், தொடர்ந்து இவர் நடிக்கவே மாட்டார்ன்ற பட்சத்தில், இனிமே அந்த மெமரிஸ் மட்டும்தான் எல்லார் கை நினைவிலையும் இருக்கும்.
இரு.
அப்படின்போது தொடர்ந்து அரசியல்ல இருப்பார். அரசியல் பயணம் ஒரு ஒரு வெற்றி பயணமா அமையும்ன்ற ஒரு இதுல.
இனி நம்ம கொண்டாடணும்னா விஜய் படம் எல்லாம் ரீ ரிலீஸ் பண்ணி பண்ணி நம்ம கொண்டாடிக்க வேண்டியதுதான்.
ஆமா, கி கில்லியே தொடர்ந்து ரீ ரிலீஸ் பண்ணி வருஷத்துக்கு ஒரு தடவை ரீ ரிலீஸ் பண்ணி போக்கிரியை ரீ ரிலீஸ் பண்ணி கொண்டாடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
கொ- கொண்டாடிக்கலாம்.
இதுதான் சினிமாவில் விஜய் அவர்கள் சாதித்த விஷயங்கள். இதுல ஏதாவது நிறை குறைகள் இருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க.
தவறா எதுவும் சொல்லலை, பட் இருந்தாலும் சொல்லிக்கிறோம்.
ஆனா ஒரு விஷயம் சொன்னீங்க, என்னதான் இருந்தாலும் க- சினிமால விஜய் வந்து கமல்னா கமலை விட்டுருவோம், ரஜினிக்கு மேல ஒரு படின்னா. ஆனா அதே அரசியல்ல ரஜினியும் சரி கமலும் சரி எல்லாத்துக்கும் ஒரு படி மேலதான் இருக்காரு. அதை நம்ம வந்து ஏத்துக்கணும்.
ஆமா, அதுல அது உண்மைங்க. ரஜி ரஜினியும் சரி கமலும் சரி, இதுல விஜயகாந்த் தான் முன்னோடி.
ஆமா.
விஜயகாந்த் அவர்கள் விஜய்க்கு முன்னாடி விஜயகாந்த் அவர்கள் வந்துட்டாங்க. ஆனா அவருமே லேட்டா தான் வந்தாரு.
ம்.
ஸோ அவரும் கொஞ்சம் கேரியர்லாம் மார்க்கெட் டவுன் ஆகி அதுக்கப்புறம் தான் வந்தார், அரசியலுக்கு வந்தார், ப்ராப்பர் அரசியலுக்கு.
ம்.
ஆனா விஜய் அவர்கள் அவர் கேரியர்ல பீக்ல இருக்கும்போதே உள்ள வராரு. அதுவும் கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு வராருன்னா அந்த கட்ஸ் இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் யாருக்கும் கிடையாது.
யாருக்கும்
எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு விஜய் அவர்கள் தான்.
ஆனா அவருமே படம் நடிச்சாரு.
அவர் வந்துமே நடிச்சாரு.
ஆமா.
ஆனா விஜய் அவர்கள் அதை நிறுத்திட்டு வராரு. ஸோ அதனாலதான் இந்த க்ரௌடு வந்து அவரை கொண்டாடுது. இதனாலதான் மக்கள் வந்து ஓகே, அதாவது இப்படி கூட சொல்லுவாங்க, யார் கூப்பிட்டா ஐநூறு கோடியை விட்டுட்டு யார் உங்களை வர சொன்னா, ஐநூறு கோடியை விட்டுட்டு நீ இங்க வரீன்னா உனக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு.
ம்.
ஏன் அது நல்ல நோக்கமா கூட இருக்கலாமே.
ம். ம்.
ஐநூறு கோடியை விட்டுட்டு ரெண்டாயிரம் கோடி சம்பாதிக்க வரேன்னு சொல்லி அந்த இண்டஸ்ட்ரியிலே இருந்த ஒரு நடிகர் சொல்றாரு, விஜய் அவர்களை பார்த்து சொல்றாரு. ஆனா ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
அவங்க அப்படிதான் இருந்திருப்பாங்க போல இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் தோணுது.
அப்ப அப்ப நீ எவ்வளவு சம்பாதிச்சிருக்கீங்க அப்படின்ற கேள்விக்கு அப்போ உண்மையாவே இப்போ இவரே ரெண்டாயிரம் கோடி சம்பாதிக்கணும் வர்றாருன்னா அப்ப இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் எவ்வளவு சம்பாதிச்சிருக்காங்க, எத்தனை கோடி ரூபாய் அப்போ வச்சிருப்பாங்கன்ற ஒரு கேள்வியும் வருது.
வருது. சந்- இருக்கு.
அதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் விட்டுறலாம். இதுல இந்த நீங்க சொன்ன விஷயத்துல விஜய் தான் டாப்பு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா வைக்கவே முடியாது. விஜய் அதுக்கு மேல இருக்காரு.
ம். இருக்கு.
ஸோ அதனால இவரில் அவங்கள ரெண்டு பேருமே கம்பேர் பண்ண முடியாது. சினிமாவுக்கு ஒரு சோகம், தமிழ் சினிமாவுக்கு ஒரு வருத்தம், விஜய் அவர்கள் இந்த சினிமால இல்லாதது அப்படின்றது ஒரு வருத்தம் தான். ஏன்னா ஒரு ஃபெஸ்டிவலுக்கு ஒரு நடிகரோட படம் வேணும்னா அது ஒரு ரஜினி படமா இருக்கணும், இல்லை விஜய் படமா இருக்கணும், இல்லை அஜித் படமா இருக்கணும்.
ம்.
ஸோ இவங்க படங்கள்லாம் தான் பார்க்கறதுக்கு நமக்கு இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு சிவகார்த்திகேயன் அந்த இடத்துக்கு நகர்ந்துகிட்டு இருக்காரு, வந்துகிட்டு இருக்காரு. ஆனா இப்ப சொன்னா அதை நம்மளை வந்து ஏத்துக்க மாட்டாங்க.
இதுக்கு மேல விஜய் அவர்களை வந்து வேற ஏதாவது ஆடியோ லான்ச்ல பார்க்கணும்னா ஸ்டேஜ்ல ஏறி வேற யாராவது ஒருத்தரோட படத்துக்கு ஆடியோ லான்ச்ல குட்டி ஸ்டோரி சொன்னா அதுதான் பண்ண முடியும், அதுதான் கேட்க முடியும் நம்மளால.
பார்ப்போம். ஒரு இதை அவர் சொன்ன கடைசி குட்டி ஸ்டோரி அப்படின்றதுனால அப்படியே இருக்கும். அரசியலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலுக்கு பிறகு அது என்ன நடக்குதுன்றத பார்க்கலாம்.
என்ன மாற்றங்கள்
ஆனால் தமிழ் சினிமாவின் தற்போதைய இல்லை, கொஞ்ச நாளைக்கு அவர் தான் இந்த jananayaganலாம் படம் ரிலீஸ் ஆகி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டு இருக்கு இல்லையா, அப்ப தெரியும் யார் உச்சம்.
அவர்தான். ம்.
ஏன்னா இந்த படத்தோட கலெக்ஷன், அதற்கு பிறகு வரப்போற படங்களோட கலெக்ஷன் இதை பீட் பண்ணுதா அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு.
ம்.
அது நடக்கக்கூடாதுன்னு தான் ஸ்க்ரீ ஸ்க்ரீன்ஸை ஸ்பிளிட் பண்றது அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
ஸ்க்ரீன் ஷேரிங்
தொடர்ந்து பேசலாம்.
கண்டிப்பா பேசுவோம். அடுத்தது என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்ப்போம். மிக்க நன்றி.
மகிழ்ச்சி.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.